பாடசாலை மாணவர்களுக்கான மகிழ்ச்சியான செய்தி. தரமற்ற மருந்துகள் குறித்த அரசாங்கம் விளக்கமளிப்பு. வடக்கில் வெள்ளம் கடலை சேர்வதை தடுத்தமையால் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறி. ஆற்றுப்பகுதியில் மீன்பிடித்த நபர் சடலமாக மீட்பு. இறக்காமம் பிரதேசத்தில் அண்மை காலமாக வீடுகள் உடைக்கப்பட்டு பெறுமதி வாய்ந்த பொருட்கள் களவாடப்பட்டு வருகின்றன. இதனால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு உட்பட்டு வருகின்றமையும் இரவு வேளையில் அச்சத்தோடு வாழும் நிலை ஏற்பட்டுள்ளதை மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இதேவேளை கடந்த வாரம் இறக்காமம் ஒன்பதாம் கிராம சபை பிரிவில் உள்ள வீட்டு உரிமையாளர் போலீஸ் சார்ஜன் கடமைக்காக கொழும்பு சென்ற வேளை வீடு உடைக்கப்பட்டு மடிக்கணினிகள், பெறுமதி வாய்ந்த பொருட்கள், கைக்கடிகாரம் என்பவற்றை கள்வர்கள் திருடிச் சென்றுள்ளதாக இறக்காமம் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து அம்பாறை மாவட்ட போலீஸ் தலைமை அலுவலகத்தில் இருந்து மோப்ப நாய்கள் கொண்டுவரப்பட்டு தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் இதுவரை சம்பந்தப்பட்ட தரப்பினர் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். அடுத்த வருடம் முதல் பாடசாலை மாணவர்களுக்கு தைக்கப்பட்ட சீருடைகளை வழங்க அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவு அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி இதனை தெரிவித்துள்ளார். பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாடசாலை சீருடைக்கான துணிகளை வழங்கும் போது அதில் பெருமளவிலான துணிகள் வீணடிக்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். இதனால் மாணவர்களுக்கு தைக்கப்பட்ட சீருடைகளை வழங்கும் தீர்மானத்தை மேற்கொள்ளவுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பினால் வழங்கப்படவில்லை என சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ பாராளுமன்றத்தில் நேற்று தெரிவித்தார். தரமற்ற மருந்துகள் தொடர்பாக நேற்று முன்தினம் செய்தித்தாள்களில் வெளியான செய்தி குறித்து எதிர்க்கட்சியின் பிரதான இணைப்பாளர் கயந்த கருணாதிலக முன்வைத்த கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். தொடர்ந்தும் உரையாற்றிய அமைச்சர், தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல்கள் அதிகார சபையில் பதிவு செய்யப்பட்ட மருந்துகள்தான் தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை ஊடாக விநியோகிக்கப்படுகின்றன. தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையில் வினைத்திறனற்ற நிலை காணப்படுகின்றது. தற்காலிக மற்றும் நிரந்தர பதிவுகள் தற்போது விரைவுபடுத்தப்பட்டு வருகின்றன. ஆனால் அவ்வாறு கூறும் விதமாக தரமற்ற மருந்துகள் அரசாங்க வைத்தியசாலை கட்டமைப்பின் ஊடாக செல்லவில்லை. தரத்தின் தன்மை தொடர்பாக பிரச்சனை இருப்பின் அது அறிவிக்கப்படும். இது தொடர்பாக எதிர்காலத்தில் விரிவாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
வடக்கில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னர் பெய்த கடுமழையால் தேங்கி நிற்கும் நீரை வெளியேற்ற அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காமையால் யாழ்ப்பாணத்தில் ஆயிரக்கணக்கான மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட வரணி, நாவற்காடு உள்ளிட்ட கிராமங்களில் மழைநீர் வடிந்தோடாமையால் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள் அழிவடைந்துள்ளதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். தேங்கிய மழை நீரை வெளியேற்ற தடுப்பணையை திறந்தால் உவர்நீர் நிலத்தை நோக்கி பாயும் என உள்ளூர் அரசு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். விளைநிலங்களை சூழ்ந்துள்ள நீரில் இறங்கி வாழ்வாதாரத்தை காக்குமாறு அரசை வலியுறுத்தி போராட்டம் நடத்திய நாவற்காடு கிராம மக்கள் தண்ணீர் வடியாமையால் வரணி பகுதியில் சுமார் நாற்பதாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்மராட்சி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட வரணி பிரதேசத்தின் பல கிராமங்களில் சுமார் நாலாயிரம் குடும்பங்கள் வாழ்ந்து வருவதாகவும் அவர்களில் பெரும்பாலானவர்களின் வாழ்வாதாரம் நெல் விவசாயமே எனவும் பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். அனுர அரசே கண்திர, விவசாயத்தை அழிக்காதே, வாழ வழிவிடு, விவசாயிகளின் தலைவிதி மாறாதா என கோஷமிட்டவாறு தண்ணீரில் இறங்கி போராட்டம் நடத்திய மக்கள் மத்தியில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட விவசாயி ஒருவர், தொண்டமனாறு தடுப்பணை திறக்கப்படாவிடின் தங்களின் நிலங்களுக்கு தண்ணீர் வராமல் தடுப்பணையை அமைப்பதே அவர்களுக்கு எஞ்சியிருக்கும் ஒரே வழி என குறிப்பிட்டார். தொண்டமனாறு தடுப்பணையை திறந்து தண்ணீரை கடலுக்கு போக விடாமல் நீங்கள் தடுத்தால் தென்மராட்சி கிழக்கு பிரதேசத்தில் பல ஊர்களிலிருந்து வரும் நீரை வரணி பிரதேசத்திற்குள் வராமல் தடுக்கும் தடுப்பணையை நாங்கள் அமைப்போம். இதனை தவிர வேறு வழியில்லை. அந்த காலத்தில் நீரை எங்கள் பிரதேசத்தின் ஊடாக சென்று கடலில் சேரும் வகையில்தான் வாய்க்கால் அமைக்கப்பட்டது. ஆனால் தற்போது நீர் குளமாக தேங்கி நிற்பதால் எங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகின்றது. ஆகவே நாங்கள் அடுத்த கட்டமாக தடுப்பணையை அமைப்போம். எங்களுக்கு வேறு வழியில்லை. கடந்த வருடங்களை விட வடமாகாணத்தில் பெய்த அதிக மழையால் தண்ணீர் விவசாய நிலங்களில் ஒரே இடத்தில் தேங்கியுள்ளதால் ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் தங்களது வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதாகவும் இந்த நிலைமை தொடருமானால் தாம் பிச்சை எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவோம் எனவும் மற்றும் ஒரு கிராமவாசி அச்சம் வெளியிட்டார். இப்படி ஒரு நாளும் நீர் தேங்கி நிற்பதில்லை. சிறியளவில் தேங்கும் போது தடுப்பணையை திறப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனினும் இந்த அதிகூடிய மழை காரணமாக கழுத்து உயரத்திற்கு நீர் தேங்கியுள்ளது. கடல் மட்டம் உயர்வாக உள்ளதாகவும் நிலமட்டம் தாழ்வாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இந்த பிரதேசத்தின் வாழ்வாதாரம் விவசாயம்தான். இப்படியே போனால் பிச்சைதான் எடுக்க வேண்டும். தொண்டமனாறு பாலத்தின் கீழுள்ள தடுப்பணை திறக்கப்படாததால் வரணி பகுதியில் விவசாய நிலங்களில் தேங்கி நிற்கும் மழை நீர் கடலை சேர்வதில்லை என அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். அணையை திறந்தால் கடல் நீர் நிலத்தை நோக்கி வரும் என அதிகாரிகள் கூறுகின்றனர். வவுனியா பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நபர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் வெள்ளிக்கிழமை மாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், வெள்ளிக்கிழமை மாலை பேராறு நீர்த்தேக்கத்தின் வான் பகுதியில் நபரொருவர் மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் நீருக்குள் தவறி விழுந்து மூழ்கியுள்ளார். இதனை அவதானித்த மற்றொரு நபர் சம்பவம் தொடர்பாக ஊர் மக்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தனர். இதனை அடுத்து குறித்த நபரை தேடும் பணி ஊர் மக்களால் முன்னெடுக்கப்பட்டது. நீண்ட நேரமாக தேடுதல் இடம்பெற்று வந்த நிலையில் சில மணி நேரங்களின் பின்னர் அவரது சடலம் நீருக்குள் இருந்து மீட்கப்பட்டது. சம்பவத்தில் தரணிக்குளம் பகுதியைச் சேர்ந்த குரு என்ற இரு பிள்ளைகளின் தந்தையே மரணமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். பாராளுமன்றத்திற்கான ஐதேக தலைவராக நேற்றைய தினம் ஜீவன் தொண்டமான் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் நுவரெலியா மாவட்டத்தில் ஐதேகவின் யானை சின்னத்தின் கீழ் போட்டியிட்டு ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. இதில் நாற்பத்தாறாயிரத்தி நானூற்றி முப்பத்தெட்டு விருப்பு வாக்குகளை பெற்ற ஈதோகா பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். அந்த வகையில் ஐதேகவின் பாராளுமன்றத்திற்கான தலைவராக ஜீவன் தொண்டமான் நேற்றைய தினம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.